வணக்கம், என் பேர் மஞ்சுநாதன். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வெள்ளம்பி கிராமத்தில் இயற்கை விவசாயம் பண்ணுறேன். இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறதை பற்றி இப்போ இவ்வளோ நேரம் சொல்லியிருந்தோம். அதில் முக்கியமான ஒரே ஒரு ஃபேக்ட்ரி தொழிற்சாலை எதுன்னா அதிகப்படியாக பெரிய தொழிற்சாலை மாடு தான். இந்த மாடு இல்லாமல் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணவே முடியாது. அது எந்த மாடாக இருந்தாலும் சரி, நாட்டு மாடு இருந்தாலும் சரி, கலப்பின மாடாக இருந்தாலும் சரி, அதில் வந்து எப்பயுமே நாட்டு மாட்டில் வந்து நுண்ணுயிர்கள் நிறைய இருக்கும். கலப்பின மாட்டில் ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். இப்போ நம்ம பால் தேவைக்காக நம்ம கலப்பின மாடு, கலப்பின மாடுன்னா ஜெர்சியோ ஹெச்எஃப்ஓ கிடையாது, இது நாட்டு கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வெயில் தாங்கும், மழை தாங்கும். அதே மாதிரி பால் வந்து நாலு லிட்டர் மேலே தராது, நாலு லிட்டர் தான் தரும். இப்போ வந்து ஜெர்சி ஹெச்எஃப் எல்லாம் இருபது லிட்டர் பாலெல்லாம் தரும். அந்த மாதிரி மாடு கிடையாது. நானும் அந்த மாதிரி மாடு வளர்த்தேன், அதெல்லாம் நம்ம பகுதிக்கு தாங்கலை. கோமாரி நோய் வருது, வாய் கோமாரி வருது. அதே மாதிரி வெயில் மழை தாங்காது. பத்து நான் பத்து மணிக்கெல்லாம் உள்ள போயிடும், வெயில் வெயில்ல இருக்காது நெல்ல. இது வந்து இன்னைக்கெல்லாம் பன்னெண்டு மணி வெயிலில் கூட இந்த மாடு இருக்கும். இது வந்து நாலு லிட்டருக்கு மேலே தராது. இதனுடைய ஃபேட் கண்டென்ட்டும் நல்லா இருக்கும். இது வருஷத்துக்கு ஒரு முறை கரெக்டாக கன்று ஒன்று ஈனிடும். இப்போ நான் வந்து முதல்ல ரெண்டு மாட்டுலேருந்து ஆரம்பித்தேன் இந்த பண்ணையை. இன்னைக்கு பதிமூணு மாடுகள் இருக்கு கன்றோட சேர்த்து. ஆஹ் இந்த மாட்டுக்கு பேர் சொல்ல மறந்துட்டேன். இந்த மாட்டுக்கு நாங்கள் பேர் வச்சது வந்து ஜெண்டின்னு சொல்லியிருக்கோம். என்ன காரணம்னா இது ரொம்ப எல்லா மாட்டையோட இது வந்து எல்லா மாட்டையுமே இடிக்கும். அதனால இது இழுத்துக்கிட்டு போவோம் நம்மள. மூக்கங்காயிறு தனியில தனியா மூக்கங்காயில தான் மாட்டியிருக்கோம். அதுக்கே இது வந்து இழுத்துட்டு போவோம். அதனால இந்த பேர் வச்சிருக்கோம். இந்த இந்த கண்ணுக்குட்டி இந்த கண்ணுக்குட்டி வந்து இதுல பிறந்தது. இதுவும் நாட்டு கிராஸ் தான். இப்போ இது வந்து நாட்டு மாட்டு ஊசியா போடும்போது நாட்டு கிராஸா மாறுது. இதுவும் வந்து வெயில் மழை தாங்கக்கூடியது. இப்போ அந்த மாட்டுல நாட்டு ஊசி, அது ஹெச்எஃப் இல்லை, ஹெச்எஃப் கிடையாது, ரெட் சிந்தி, வட இந்திய மாடுகள், ரெட் சிந்தி, கிர்ரு, சாகிவால் அந்த மாதிரி மாடுகள். இது வந்து ரெட் சிந்தி கண்ணுக்குட்டி. இது வந்து லைட்டா அதை கொண்டை இருக்கு பாருங்க. இது அதனால நான் ஜெர்சி ஹெச்எஃப் ஊசி போடாததுக்கு காரணம் இதான். இது வந்து நாட்டு கண்ணுக்குட்டி, இது வெயில் மழை தாங்கும். நிறைய கண்ணுக்குட்டிங்க வந்து இங்க வந்து நிறைய இறந்துடுச்சு. ஒரு ஏழு கண்ணுக்குட்டிங்க இறந்துச்சு. எல்லாமே ஹெச்எஃப் ஜெர்சி கண்ணுக்குட்டிங்க தான். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு காளையை மெயின்டைன் பண்ணியிருந்தேன். அது வந்து புங்கனூர் குட்டை இவ்வளோ ஹைட் இருக்கும். அது நான் வாங்கின்னு வரும்போதே வந்து ப்ரீடுக்கான கண்ணுக்குட்டி தான், ப்ரீடு பண்ணுறதுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். அதுலேருந்து போன பிறந்த கண்ணுக்குட்டி காட்டுறேன். அந்த காளை என்ன காரணம்னா இங்கே மெயின்டைன் பண்ணாததுக்கு காளை தான் மெயின்டைன் பண்ணணும்னு எனக்கும் ரொம்ப ஆசை. ஆனால் அந்த ப்ரீடு மேட்டிங் டைமில் நம்மளை வந்து பதம் பார்த்துது, நம்மளை வந்து இடிக்குது, நம்மளை வந்து நம்ம யாருன்னு தெரிய மாட்டேங்குது அந்த மேட்டிங் டைமில். அப்போ நான் மூணு முறை நான் அதுங்கிட்ட ஆக்சிடென்ட் ஆகிட்டேன். காலை தூக்கி அப்படியே போட்டுக்கிச்சு, கீழே நடுவில் பத்துக்கினேன், இப்படி போட்டுக்கிச்சு. அதனாலே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நம்ம கைனியில் இருக்கோம், அதனால இங்கே வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியாது, அதனால வித்துரு அப்படின்ட்டாங்க. அதனால அந்த நாட்டு மாடு அந்த காளையோடு வித்துட்டேன். இது வந்து இதுக்கு பேர் வந்து ஜோதிகான்னு வச்சிருக்கோம். இது வந்து இந்த நிலத்து லீஸுக்கு எடுத்திருக்க இந்த நிலத்து ஓனர் தான் இது. இது கொண்டை இருக்குது பாருங்க, இது நாட்டு மாடு.
இது பியூர் நாட்டு மாடு. இது இது பால் வந்து ரெண்டு லிட்டர் கறக்குது. நல்லா வந்து மருத்துவ குணம் உள்ளது. பால் அவ்வளோ டேஸ்டா இருக்கும், வெள்ளையா இருக்கும். இது பால் மஞ்சள் கலர்ல இருக்காது, ரொம்ப வெள்ளையா இருக்கும் இதனுடைய பால். இது நெய் பண்றோம், இப்போ மதிப்பு கூட்டி நெய் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அடுத்தது இதுக்கு வந்து ஒரு காளை விட்டுருக்கேன். இப்போ மேட்டிங்க்கு காளை விட்டுருக்கேன். இதனுடைய கண் அங்க இருக்கு, முதல் கண் இது. முதல்ல இப்போ நாங்க நாலு வருஷமா பராமரிச்சு முதல் கண்ணு. இதுக்கு வந்து பல்லு பார்க்க தெரியும், மாடுக்கு ஏற்ற மாதிரி பல்லு பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பல்லுல சனியாகும், ஒன்று ஒன்று நாலு பல்லுல சனியாகும், ஒன்று ஒன்று ஆறு பல்லுல சனியாகும். என்ன காரணம்னா அதனுடைய சத்துக்கு ஏற்ற மாதிரி தான். நம்ம சின்ன வயசுலேருந்து கண்ணுலேருந்து நல்லா பால் கொடுத்து வளர்த்தோம்னா ரெண்டு பல்லுலேயே சனியாகும். தாய்ப்பால் தான் மெயின் எல்லாருக்குமே சரி. அதே மாதிரி தான் மாடுகளுக்கும். நம்ம வந்து ஒரு மூணு மாசம் வரைக்கும் நல்லா பால் ரெண்டு காம் மூணு காம் நல்லா விட்டோம்னா கண்ணுக்குட்டிங்களுக்கு நல்லா பால் கறக்கும். இப்போ என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் பால் கறந்தா போதும், கண்ணுக்குட்டி வாழ்ந்தாலும் சரி வளர்ந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பால் அது சீம்பால் ரொம்ப விடுவோம் நாங்கள். சீம்பால் பொறுத்தவரை பத்து நாள் வரைக்கும் சீம்பால் கறக்கும். பத்து நாளுமே நாங்கள் கறக்க மாட்டோம். பத்து நாளுமே கண்ணுக்குட்டி குடி அவுத்து விட்டுருவோம். குடிச்சு அதால முடியாது போய் நின்றுக்கும். அப்புறம் தான் அந்த சீம்பால் நாங்கள் கறப்போம். அந்த அளவுக்கு இப்போ கண்ணுக்குட்டி நல்லா இருக்கும். அதனால தான் இது பாருங்க, இது வந்து ரெட் சிந்தி, அதனுடைய கண்ணு. இவன் பேர் வந்து சாந்தனு, இவன் பேர் சாந்தனு. இது இது பேர் வந்து குள்ளக்கா. இது நான் ஒரு இடத்துல இருந்து நண்ப நண்பர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து என்கிட்ட வந்து முதல் கண்ணு போட்டிருக்கு. அதனுடைய கண்ணு அவர் வந்து காங்கேய மாடு வளர்த்துருந்தாரு. அந்த காளையை விட்டு பிறந்திருக்கு. காங்கேய கிராஸ் அப்படியே நல்லா தெரியும், காங்கேய மாதிரி. அந்த கண்ணு அப்புறம் காட்டுறேன். இதுக்கு வந்து குள்ளக்கா முதல் கண் போட்டிருக்கு. அடுத்த கண்ணு இப்போ சனையா இருக்கு, அஞ்சு மாசம் சனையா இருக்கு. என்கிட்ட வந்து செனை பிடிக்காதுன்ற பிரச்சனையே இருக்காது. என்ன காரணம்னா நான் தீவன மேலாண்மை கரெக்டா பண்றேன். பசுந்தீவனமும் கரெக்டா கொடுக்குறேன். அதே மாதிரி உலர் தீவனம், உலர் தீவனம்னு சொன்னா சாரி அடர் தீவனம். அடர் தீவனம்னா பொட்டு புண்ணாக்கு அப்புறம் வந்து தவிடு இதெல்லாம் போடுவோம். அதுல வந்து மெயினா வந்து மூக்கல்ல தவிடு கண்டிப்பா போடணும். மூக்கல்ல வந்து செனை பிடிக்கிறதுக்கு கரெக்டா அந்த அழுக்கு அடிக்கிறதுக்கு கரெக்டா வரும். அந்த டைம்ல நம்ம வந்து செமனோ இல்லை காலையோ விடும்போது கண்டிப்பா மேட்டிங் ஓகே ஆயிடும், செனை பிடிச்சிடும். அந்த மாதிரி தான் இது விட்டுருக்கோம். இது அஞ்சு மாசம் செனை. இதுவும் ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு பேர் வந்து நீட்டு மூஞ்சின்னு சொல்லுவோம். இது வந்து நீட்டா இருக்கு மூஞ்சி, அதனால நீட்டு மூஞ்சின்னு பேர் வச்சிருக்கோம் நாங்க. நாங்க ஏன்னா பேர் இல்லாம நான் எங்களால அந்த மாடுகளை ஓட்டின்னு வர முடியாது. இப்போ நானே இப்போ வெளியே போயிட்டேன்னு வச்சுங்களேன், எங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் எங்க மாடுகளை வந்து பராமரிப்பாங்க. எங்க ஒய்ஃபு, அவங்க பேர் நிர்மலா. அவங்க வந்து இந்த மாடுகளுக்கு பேர் வைக்காம மெயின்டைன் பண்ண முடியாது. எந்த மாடு எங்க இருக்குன்னு கேட்பாங்க. அப்ப பேர் வச்சா மட்டும்தான் அந்த மாடு அங்க இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அதுக்கான இதுவு. அதே மாதிரி நோட்டு போட்டு நம்ம எழுதும் போது கூட இதுக்கு பேர் வைக்கும்போது எந்த டைம்ல நம்ம செனைக்கு விடுறோம், எந்த டைம்ல அது கண் போடும் அப்படின்னு நம்ம நோட் பண்ணும்போது பேர் வச்சா மட்டும்தான் அதை நோட் பண்ண முடியும், அதை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். செனை பிடிக்கலன்னா அதுக்கேற்ற நம்ம வழிமுறையை நம்ம பண்ணலாம். இது வந்து ஷாலு, இதுக்கு பேரு. இது இதனுடைய ரகம் வந்து ரெட் சிந்தி கிராஸு. ரெட் சிந்தி ஊசி, நாட்டு ஊசி போடுறதால ரெட் சிந்தி கிராஸா இருக்கு. நல்லா பால் கறக்கக்கூடியது இது. நல்லா ஒரு நாலு லிட்டரு அஞ்சு லிட்டரு கறக்கும்.
ஐ
முட்டாது எதுவும் எதுவும் முட்டாதுல்ல? எந்த மாட்டும் முட்டுமா?
யாருமே முட்டாது. இந்த மாடு முட்டும், நான் இருந்தா முட்டாது, என்ன எதுவும் முட்டாதுங்க. இது வந்து வெ வெள்ளை மூஞ்சின்னு சொல்லுவாங்க. இது மூஞ்சில வெள்ளையா இருக்கிறதால வெள்ளை மூஞ்சின்னுவாங்க. இதனுடைய கண்ணு தான் அது. இது கூட முதல்ல ரெண்டு கண் போட்டுச்சு, முதல் கண் போட்டுச்சு, அது கிராஸ், அதான் இது ஜெர்சி கண்ணு, அது இறந்துடுச்சு தாங்காம, வெயில் மழை தாங்காம. அதுல இருந்து நான் இந்த கண்ணு போட்டு இது உருவாக்கி இருக்கிறேன். இந்த மாடு வந்து குள்ள மாடு. இது வந்து செனை. இதுதான் கரெக்டான நாட்டு கிராஸ், ஒரிஜினல் நாட்டு கிராஸ். எப்படின்னு கண்டுபிடிக்கலாம்னா நாட்டு மாடினுடைய குணாதிசயம் அப்படியே இருக்கு இதுல. நாட்டு மாடுங்களை பொறுத்தவரையிலும் கண்ணு போட்டுச்சுன்னா மூணு மாசம் வரைக்கும் தான் நமக்கு பால் தரும். மூணு மாசத்துக்கு அப்புறம் அது மேட்டிங் வந்துடும். மேட்டிங் விட்டிங்கன்னா அடுத்தது நம்ம கையை கிட்டவே போக முடியாது. மேட்டிங் விட்டுட்டீங்கன்னா கிட்டவே போக முடியாது, நாட்டு மாடு கிட்ட பாலே தராது, உதைக்கும். அதே கேரக்டர் தான் இந்த மாடு. இது கரெக்டாக என்கிட்ட வந்து இதோட மூணாவது கண் போட்டிருக்கு. ஒரு கண் இறந்துடுச்சு, அது ஒரு கண் போட்டிருக்கு, இன்னொரு கண்ணு இறந்துச்சு. இப்போ இன்னொரு கண்ணு செனையா இருக்கு. இப்போ இது ஆறு மாசம் செனை. இப்போ பால் கறக்கிறது கிடையாது, இது ஆறு மாசம் செனையா இருக்கு. அதான் இது வந்து கரெக்டாக ஊசி போட்டால் ரெண்டு மாசத்துல ஏற கட்டுரும், அதுதான். அது வந்து இவ்வளோ நாள் நான் பத்து வருட காலமா நான் மாடு வளர்த்துருக்கேன். பத்து வருட காலமா என்னுடைய வீட்டு கண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் என்னுடைய வீட்டு கண்ணு. எல்லா மாடுமே போயிடுச்சு, நிறைய காளை கண்ணு தான் பிறந்திருக்கு. இப்போ கிடேரி கண்ணு, பொட்டை கண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் என்னுடைய வீட்டு கண்ணு. இது கிர் கிராஸு. இதனுடைய அம்மா வந்து இது ஜெர்சி மாடு. எட்டு லிட்டர் பால் கறக்கும். எட்டு லிட்டர் கறக்கிறதால அதிகமாக கால்சியம் சத்து போனதால கோமாரி நோய் வந்து என்னால் காப்பாற்றவே முடியல. அப்படியே படுத்த படுக்கை ஆயிடுச்சு, இறந்துச்சு இங்கே வந்து. அதனால அதுலேருந்து நான் என்ன பண்ணேன், இதுமாரி நீ ஜெர்சியோ ஹெச்எஃப்ஓ நம்ம பயன்படுத்தக்கூடாது.